நமஸ்காரம். நாம் ஒன்று சொல்லும்போது நேர் எதிராக மற்றொன்றும் தலைகாட்டும். இது சரியா அது சரியா என்று நாமே குழம்புவோம். சில உதாரணங்கள் சொல்லுகிறேன், கவனமாக கேட்கவும். இரண்டை சொல்லும் போதும் ரெண்டும் சரி என்றுதான் தோன்றும். சில இடங்களில் ரெண்டும் சரிதான், ஆனால் முரண்பட்டு இருக்கும். மனதில் பட்டதை பேசு, ஏன் மறைத்து மறைத்து மர்மமாக பேசுகிறாய்? ஏன் மறைக்க வேண்டும்? மனதில் பட்டதை சொல்லு. இப்படியும் சொல்லுவார்கள். நினைத்ததை எல்லாமா பேசுவாய்? ஒரு வரையறை வேண்டாம். என்ன வேணுமானாலும் பேசுவதா? அவையடக்கம் வேண்டாமா? நீ எதையோ நினைப்பாய், அப்படியே பேசிவிடலாமா? ரெண்டும் கேட்பார்கள். இந்த ரெண்டில் எது சரி? மனதில் பட்டதை மறைக்காமல் சொன்னால் நேர்மையானவன். மனதில் என்ன படுகிறதோ அதை பார்த்து வடிகட்டி ஒழுங்காக பேசுபவன் தான் அடக்கமானவன். நேர்மையானவனாகவும் இருக்க வேண்டும், அடக்கமும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டில் ஒன்றுதான் பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. ரெண்டையும் சீர்தூக்கி பார்த்து சொல்லுங்கள். ரெண்டு எனக்கு குழம்புகிறது. ஒன்று மனசப்பட்டதெல்லாம் பேசுங்கள்னு சொல்லுங்கள், அல்லது பட்டதையெல்லாம் பேச முடியாது, யோசித்துத்தான் பேசுன்னு சொல்லுங்கள். ஒன்று நேர்மையாக இருப்பேன் அல்லது அடக்கமாக இருப்பேன். இதுதான் போகாத ஊருக்கு வழி. இது போலெல்லாம் பிரித்து பார்க்க முடியாது. நேர்மையும் வேண்டும், அடக்கமும் வேண்டும். முரண்பட்டு எதுவும் சொல்லப்படவில்லை. அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாப்போலே எப்படி பயன்படுத்த வேண்டுமோ செய்ய வேண்டும். இது ஒன்று சொன்னேன். மற்றொன்று, இரண்டு தர்மங்கள் சொல்லுவார்கள். நாம் மாலை சந்தியாவந்தனம் பண்ண வேண்டும், அல்லது ஏதோ ஒரு கர்மம் நான் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும். அது பண்ண வேண்டிய சமயத்துக்கு நம்முடைய வீதியில் பிரம்மோற்சவம், பெருமாள் வந்து விட்டார். நீங்கள் இருக்கும் தெருவில் புறப்பாடு நடக்கலாம், வரலாம்.
நான் சரியாக 5:45க்கு சந்தியாவந்தனம் பண்ண வேண்டுமானால் அதே சமயம் வாசலில் பெருமாள் வந்து விட்டார். என்ன செய்யலாம்? அதெல்லாம் கர்மங்களை நாரம் கடத்தவே கூடாது, நேரப்படி செய்தாக வேண்டும். எந்த ராஜா எந்த பட்டினம் போனாலும் செய்தாக வேண்டும். அதற்காக நான் செய்ய ஆரம்பித்தால் வாசலில் பெருமாள் வந்து விட்டு போய்விடுவார். அவருக்கு தட்டு கொடுக்க வேண்டாமா? அவரை தரிசிக்க வேண்டாமா? ஒரு பக்கம் செய்ய வேண்டிய நேரத்தில் கர்மங்களை விடாமல் செய்ய வேண்டும், என்ன நடந்தாலும் சரி. இன்னொரு பக்கம் பெருமானை வாசலில் காக்க வைத்து விட்டாய் ஏதோ ஒன்று செய்வாய், இது நியாயமா? அவர் தானே முக்கியம். ஆமா முக்கியம். அப்ப சந்தியாவந்தனம் முக்கியமா இல்லையா? ஒன்று அதை செய்ய சொல்லுங்கள், இல்லை பெருமாள் பின்னாடி போக சொல்லுங்கள். ரெண்டையும் சொன்னால் எனக்கு குழம்புகிறது. இப்படி சொன்னால் என்ன செய்ய முடியும்? கண்டிப்பா ரெண்டையும் தராசில் வைத்து பார்க்க வேண்டியதுதான். பார்த்தால் தான் ஒன்று உயர்ந்ததுங்கிறதே நமக்கு புரியும். இன்னொன்னு சொல்லுகிறேன், பெருமானிடத்தில் அபசாரப்பட்டால் கூட மன்னிப்பு கிடைக்கும். ஆனா அடியவர்களிடத்தில் அபசாரமே படக்கூடாது. பாகவத அபசாரம் கூடாது. பக்தர்களிடத்தில் தவறு செய்யாதே. இதை ஒருத்தர் சொன்னார். உடனே இப்படி அர்த்தம் பண்ணலாமா? ஆகவே பெருமானிடத்தில் தவறு செய்யலாம். இப்பதானே நீங்க சொன்னீர்கள், பெருமானிடத்திலே தவறு செய்தாலும் மன்னிப்பு வேண்டி விடலாம், ஆனா அடியவனிடத்திலே தவறு செய்தால் மன்னிப்பே இல்லை. ஆகவே எக்காரணம் கொண்டும் அடியவர்களிடத்தில் தவறு செய்யக்கூடாதுன்னு சொல்லி முடிப்பீர்களா? ஆகவே கடவுளிடத்தில் தவறு செய்யலாம், அதை அவரே அனுமதிக்கிறார். அதை காட்டிலும் இதுதான் மோசம். வாஸ்தவம். அதனால் இப்படி பல இடங்களிலும் பார்க்கலாம். கங்கா ஸ்நானம்னு போகிறாயே, காவேரி ஸ்நானத்துக்கு போனாய், இந்த ஸ்நானம் பண்ணினதுனால எல்லாம் நல்லதாயிடுமா? மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். அது இல்லாமல் கங்கா ஸ்நானம் பண்ணி என்ன பயன்? இது ஒருத்தர் சொல்லுவார். இன்னொருத்தர், நான் யாத்திரையாக கங்கா ஸ்நானத்துக்கு போனேன், பண்ண பாபங்களை எல்லாம் கழிக்க வேண்டும், அதற்காக அங்க போய் நீராடினேன். கங்கை கங்கை என்ன வாசகத்தாலே கடுவினை களைந்தடுகிருக்கும். கங்கான்னு சொன்னாலோ பார்த்தாலோ தண்ணீரை குடித்தாலோ குளித்தாலோ பாபங்களெல்லாம் நீங்கிவிடும். இது ஒருத்தர் சொன்னார். அவர் சொல்லி வாய் மூடுவதற்குள்ளாக கங்கையில் குளித்தால் உள்ளம் தூய்மையாக இல்லாமல் கங்கையில் குளித்து என்ன பயன்? அதை காட்டிலும் உள்ளே தூய்மைதான் முக்கியம். இந்த ரெண்டையும் கேட்டுவிட்டு கங்கைக்கு போகலாமா வேண்டாமா, காவேரியில் நீராடலாமா வேண்டாமா, எதுன்னே புரியாமல் தவிப்போம். முரண்பாடெல்லாம் இல்லை.
கண்டிப்பா கங்கா ஸ்நானம் உயர்ந்ததுதான். அதே போல மனத்தில் சுத்தமாக இருக்க வேண்டும், மன தூய்மை வேண்டும், ஒழுக்கம் வேணும் என்பதும் உயர்ந்ததுதான். இதுவா அதுவா என்று எல்லா இடத்திலும் பயன்படுத்த முடியாது. இதுவும் வேண்டியிருக்கும், அதுவும் வேண்டியிருக்கும். அது என்னங்கிறது அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு புகுந்துதான் பதில் கூற முடியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.